அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமது வாழ்க்கையில் அன்றாட நெறிகளை உணர்த்தும் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளில் இதுவரை ஆறு வர்க்கங்களுக்கு உரிய ஆத்திச்சூடி வரிகளை கதைகளுடன் விரிவாக பார்த்தோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக பகர வர்க்கத்திற்குரிய ஆத்திச்சூடி வரிகளை கதையுடன் விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை பழிப்பன பகரேல். பொய், கடுஞ்சொல், பயலில்லாத வார்த்தைகளை பேசாதே. இதனை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். நிலத்தூர் என்னும் கிராமத்தில் மகேஷ் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன்தான். ஆனால் கோபம் வந்தால் யாரிடமும் கடுஞ்சொல் பேசிவிடும் பழக்கம் இருந்தது. ஒருநாள் பள்ளியில் அவனுடைய நண்பன் நடேசன் மகேஷின் புத்தகத்தை தவறுதலாக கிழித்துவிட்டான். அதை பார்த்த மகேஷ் கோபத்தில், நடேசா, நீ எப்போதும் இப்படித்தான், கவனமாக இருக்க முடியாதா என்று சொல்லிவிட்டான். நடேசன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் கண்களில் தோன்றிய வருத்தம் ஆசிரியரின் கவனத்துக்கு வந்தது. ஆசிரியர் மகேஷை அழைத்து ஒரு காகிதத்தை கொடுத்து, இதை கசக்கி கொண்டு வா என்றார். மகேஷ் அதை கசக்கிவிட்டான். பின் ஆசிரியர், இப்போ இதை மிருதுவாகச் சீராக்கு என்றார். மகேஷ் எத்தனை முயற்சி செய்தாலும் காகிதம் சுருக்கங்களுடன் தான் இருந்தது. அப்போது ஆசிரியர் மெதுவாகச் சொன்னார், மகேஷ், ஒருமுறை சொல்லப்படும் காயப்படுத்தும் வார்த்தைகள் இது போலத்தான். மன்னிப்பு கேட்டாலும் காயம் குறையும். ஆனால் அந்த நினைவு முழுமையாக மறையாது. மகேஷ் தன் தவறை உணர்ந்து நடேசனிடம் சென்று மனம் திறந்து மன்னிப்பு கேட்டான். அந்த நாள் முதல் கோபத்தில் பேசும் பழக்கத்தை விட்டுவிட்டு எண்ணி பேசும் பழக்கம் உருவாக்கிக் கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பொய் பேசுவது நம்பிக்கையை உடைக்கும். கடுஞ்சொல் மற்றவரின் மனதை ஆழமாக காயப்படுத்தும். நம் வார்த்தைகள் யாரையும் உயர்த்தவும் பாதிக்கவும் முடியும். ஆகையால் நல்ல வார்த்தைகளால் நல்லதை பேச கற்றுக்கொள்வோம். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.